Hi friends, welcome to our channel. நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி நம்ம உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய ragi poori எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மசால் ரெடி பண்ணிடலாம். இன்றைக்கி நான் ஒரு ஆறு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதை ரெண்டு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கடாய் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்து இதெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம், பச்சை மிளகாய், வரமிளகாய் எல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிட்டு ஒரு தக்காளியும் போட்டு வணக்கிக்கலாம். வணக்கி வேக வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை மசிச்சு இது கூடயே சேர்த்திக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு மசால் ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய உருளைக்கிழங்கு மசால் ரெடி. இதுக்கப்புறமா பூரி மாவு ரெடி பண்ணிக்கலாம். மெஷர்மெண்ட்டை வந்து வீடியோ என்னால் எடுக்க முடியல, நான் சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன் இன்றைக்கி நான். ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். ரெண்டையும் சேர்த்தி நம்ம பூரி மாவு பிசைகிற மாதிரி கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சு வச்சுக்கலாங்க. தண்ணி ஊற்றி தேவையான அளவு தண்ணி, உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். நான் குட்டி குட்டி உருண்டைகளாக பிடிச்சிருக்கேன் இன்றைக்கி. ஏன்னா குட்டி உருண்டையாக பிடிச்சா நல்லா புஃப்னு வரும், குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி குட்டி குட்டி உருண்டையாக பிடிச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம கொஞ்சம் மாவோ இல்லை எண்ணெயோ விட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. ரவுண்ட் ரவுண்டாக பாருங்கள் எப்படி ரவுண்டாக வந்திருக்குன்னு. இதை நாம் இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காயணும். காஞ்சதுக்கப்புறமா நாம் ஒவ்வொரு மாவாக போட்டு பொரிய வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள் எப்படி நல்லா பூரி புசு புசுன்னு சூப்பராக வந்திருக்குன்னு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த பூரி. அந்த ராகியோட கலர் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. ரொம்ப சூடாக இருந்ததுங்க, அப்போ தான் போட்டிருந்தேன், கையில் எடுக்கவே முடியல. அவ்வளோதான், ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய ragi poori மசால் ரெடிங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகும்போது தான் அவசர அவசரமாக சாப்பிட்டு போகிறாங்க. வீட்டில் நம்ம கூட இருக்கும்போதாவது நம்ம ரொம்ப ஆரோக்கியமானதை அவங்களுக்கு சமைச்சு கொடுக்கலாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி விதவிதமாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு பிடிச்ச சேஃபில் நீங்கள் செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைகளுக்கு கொடுத்து அசத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே ஒரு லைக் போடுங்க. சீக்கிரமே இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்க உங்கள் தோழியாக நான் வர்றேங்க. Thank you for வாட்சிங்.